இளவரசனின் தாய் தந்தை காதல் திருமணம் செய்திருந்ததால் அவர்களுக்கு உறவினர் என்று யாரும் இல்லை. ஆதலால் அவன் தாய் தந்தையை தவிர யாரும் இப்படி உரிமையாய் பேசி அவனுக்கு பழக்கமில்லை. அதனால் இது அவனுக்கு புது அனுபவமாக இருந்தது. இப்படி அக்கறையாக பேச உறவினர் இல்லை என்பதை அவன் உணர்ந்ததே இல்லை. ஆனால் இன்று அவர்களின் பேச்சு இத்தனை வருடங்கள் இப்படி உறவினர் என்று யாரும் இல்லாமல் வாழ்ந்து விட்டோமே என்று அவனுக்கே கஷ்டமாக இருந்தது. அவன் தாயின் நிலையோ அதற்கு மேல் உணர்ச்சி வசப்பட்டிருந்தார். ஒரு வழியாக வீடு வந்த பிறகு இளவரசன் சந்துருவிடம் விவரம் கேட்க ஆரம்பித்தான். சந்துரு கேலியாக சிரித்தவாறே அவன் கேட்ட விவரம் சொல்ல ஆரம்பித்தான். எப்படிடா சந்துரு அவங்க நம்ம சொந்தக்காரங்கன்னு தெரிஞ்சது? நானும் அம்மாவும் நேற்று அவங்க வீட்டுக்கு போனப்போது கூட எங்களுக்கு தெரியலையேடா என்றான். அண்ணா, நீங்கள் போன போது அங்கே நம்ம மாமா இல்லை. நம்ம அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டப்ப மாமாவுக்கு கல்யாணமே ஆகலையே. ஸோ அத்தைக்கு நம்ம அம்மாவை தெரியலை. அதுவும் இல்லாமல் அம்மாவை மாமா ராஜி ராஜின்னு தான் கூப்பிடுவாராம். அத்தை கிட்ட அம்மாவை பற்றி சொல்லும்போது ராஜின்னு தான் சொல்லி இருக்காரு. அதனால் நீங்கள் போன போது தெரிய வரல. ஆனால் நாங்கள் எல்லாம் யாரு என்று அவன் தற்பெருமையை கூறிக்கொண்டிருந்தான். டேய் நிறுத்துடா, உன் பெருமையெல்லாம் நான் அப்புறம் கேட்குறேன், முதல்ல எனக்கு டீட்டெயிலாக சொல்லுடா. ஓகே ஓகே, நான் அவங்க வீட்டுக்கு போய் இனியா கிட்டையும் அத்தை கிட்டவும் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் திடீர்னு மாமா வந்தார். வந்துட்டு என்னை யார் என்னன்னு கேட்டுட்டு இருந்தார். நானும் நம்ம ஃபேமிலி பற்றி எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அவர் எதேச்சையாக சொந்த ஊர் எதுன்னு கேட்டார். நானும் தஞ்சாவூர் பக்கம் திருக்காட்டுப்பள்ளி, அம்மா அப்பா லவ் மேரேஜ், அதனால் அங்கே எங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொன்னேன். அவர் அம்மா அப்பா பேர் என்னன்னு கேட்டார். நான் சொன்ன உடனே அவர் முகமே எப்படி மாறிடுச்சு தெரியுமா அண்ணா? அம்மா ஃபோட்டோ இருக்கான்னு கேட்டார். நான் என் மொபைலில் இருக்கிற நம்ம அம்மா அப்பா ஃபோட்டோவை காண்பிச்சேன். அப்புறம் தான் அவர் நம்ம மாமான்னு சொன்னார். அப்புறம் அம்மாவை ஏதும் சொல்லாமல் கொஞ்சம் சீக்கிரமாக அவங்க வீட்டுக்கு வர சொன்னோம். அம்மாவும் என்னவோ ஏதோன்னு பயந்து சீக்கிரம் வந்தாங்க. அப்புறம் மாமாவை பார்த்து சந்தோஷத்தில் அழுதாங்க. அப்புறம் என்ன, எல்லோரும் இத்தனை வருஷத்து கதையையும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க பேசி பேசியே எங்களை எல்லாம் போர் அடித்தாங்க. நான், ஜோதி அண்ணி, பாலு அண்ணா எல்லோரும் பிளான் பண்ணி எல்லாரும் எங்கேயாச்சும் போகலாம்னு முடிவு பண்ணி கடைசியாக அபி மூவிக்கு தான் போகணும்னு அடம் பண்ணதால் ஓகேன்னு மூவிக்கு வந்தோம். அப்புறம் நடந்தது எல்லாம் உனக்கே தெரியும்ல. ஓகேவா? இன்னும் வேற ஏதாச்சும் டவுட் இருக்கா? வேற ஒன்றும் இல்லைடா, நான் ரூமுக்கு போகிறேன், நீயும் போய் படு. நாளைக்கு அவங்க எல்லாம் வர்றாங்கல்ல, நாளைக்கு கொஞ்சம் வேலை இருக்கும், நீ போய் சீக்கிரம் படு. உன் வேலை முடிஞ்ச உடனே என்ன கலட்டி விடுற இல்லை, பார்த்துக்கிறேன் பிரதர், எனக்கு ஒரு டைம் வரும் என்றான். டேய், really I am tired, okay good night, sweet dreams அண்ணா என்று கண் சிமிட்டு விட்டு போனான்.
தன் அறைக்கு சென்ற இளவரசனுக்குத்தான் தூக்கம் கண்களை தழுவ மறுத்தது. இனியா இனியா என்று அவன் மனம் முழுக்க அந்த பெயரையே நிறைந்திருந்தது. மொபைலை எடுத்து இனியாவிற்கு, என்ன பண்ற மாமா பொண்ணே, இங்க உன் அத்தை பையனுக்கு தூக்கம் வரல என்று அனுப்பினான். அவன் எதிர்பார்த்ததைப் போலவே அங்கிருந்து ரிப்ளை வரவில்லை. இருந்தும் மனம் தளராமல், நீ தூங்கி இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், என் நிலமை தான் அங்கே உனக்கும் இருக்கும்னு எனக்கு தெரியும், சும்மா ஒரு மெசேஜ் பண்ணால் நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக தூங்குவேல, உன் கூட சண்டை போட்டு இன்னும் ஒழுங்காக தூக்கமே இல்லை, இன்னைக்கு மனசு நிறைவாக இருக்குது, இருந்தாலும் தூக்கம் வரல, நீ மட்டும் தூங்குங்க மாமான்னு ஒரு மெசேஜ் அனுப்பினா கூட போதும், நான் நிம்மதியாக தூங்கிடுவேன் தெரியுமா என்று அனுப்பினான். இனியாவும் அவன் நினைத்தது போலவே மெசேஜ் பார்த்துவிட்டு தான் ரிப்ளை செய்யாமல் இருந்தாள். இருந்தாலும் இவனுக்கு ரொம்ப தான் தைரியம், இவனை மாமான்னு வேற கூப்பிடணுமா, நான் மெசேஜ் அனுப்பிட்டா இவன் தூங்கிடுவானாமா, என்ன தூங்க விடாம இம்சை தான் பண்ணுவான் என்று எண்ணிக்கொண்டாள். திரும்பவும் இனியா ரிப்ளை செய்யவில்லை. சிறிது நேரம் பார்த்துவிட்டு இளவரசனே, ஏய் செல்லம், நீ என் மாமா பொண்ணுன்னு தெரிஞ்ச உடனே நான் ரொம்ப உரிமை எடுத்துக்கிறேன்னு அங்கே என்னை திட்டுற இல்லை, நீ மட்டும் என்னவா தேட்டரில் என்னை மிஸ்டர் மிரட்டுறியான்னு கேட்ட, மிஸ்டர் எல்லாம் போட்டு மிரட்டுறியான்னு உரிமையில் கூப்பிட்ற, என்ன செல்லம் இது, நான் இதை கம்ப்ளைண்ட்டாக எல்லாம் சொல்லலை, எனக்கு நீ எப்படி கூப்பிட்டாலும் பிடிக்கும் செல்லம் என்றான். இனியா இதை படித்து, நான் எப்படி இப்படி கூப்பிட்டேன், ஆமாம் அது உண்மைதான், இப்போ கூட அவன் இவன் தானே நினச்சேன், எனக்கும் அத்தை பையன்னு தெரிஞ்ச உடனே தைரியம் வந்துடுச்சா என்று குழம்பிக் கொண்டிருந்தான். மறுபடியும் இளவரசன், ஓகே செல்லம், நீ ரிப்ளையும் செய்ய மாட்ட, பட் நான் மெசேஜ் பண்ணுற வரைக்கும் தூங்கவும் மாட்டேன், ஸோ நான் இதோட என் மெசேஜை முடிச்சுக்கிறேன், நாம் நாளைக்கு மீட் பண்ணுவோம், என்னால் ரொம்ப நாளைக்கு எல்லாம் இப்படி தாங்கிக்க முடியாது டார்லிங், ப்ளீஸ் என் சாரியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு என்கிட்ட பேசிடுமா ப்ளீஸ், ஓகே குட் நைட் செல்லம்ஸ், ஸ்வீட் ட்ரீம்ஸ். இந்த மெசேஜை பார்த்த இனியா, குட் நைட் வேற, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, இனி நான் தூங்கின மாதிரி தான் என்று நினைத்து கொண்டாள். இப்போதைக்கு தூக்கம் வரப்போவதில்லை என்ற எண்ணிய இளவரசன் தனது லேப்டாப்பை எடுத்து வேலை செய்ய ஆரம்பித்தான். தனது அசிஸ்டண்டிற்கு நாளை வர இயலாது என்றும் நாளை என்ன செய்ய வேண்டும் என்பதை மெயில் அனுப்புவதாகவும் மெசேஜ் அனுப்பிவிட்டு நாளை செய்ய வேண்டிய வேலையை மெயில் அனுப்பினான். நள்ளிரவு தாண்டியும் இருவரும் தூங்காமல் மற்றவரை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தனர். எப்போது தூங்கினார்கள் என்றே தெரியாமல் உறங்கி போயினர். காலையில் தாமதமாக விழித்த இளவரசன் ஃப்ரெஷ் மட்டும் செய்துவிட்டு அவசர அவசரமாக விரைந்து கீழே வந்தான். அங்கே ஏற்கனவே தயாராகி இருந்த சந்துரு தன் அண்ணனை பார்த்து சிரித்தான்.
என்னடா ஏன் என்னை பார்த்து சிரிக்கிற? இல்லைன்னா உன்னை இப்படி அவசர அவசரமாக வர்ற மாதிரி நான் பார்த்ததே இல்லை, அதான். அது சரி, அப்படி என்ன அவசரம் என்றான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, என்ன கண்ணெல்லாம் செவந்து இருக்கு, நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை போல என்றான். இளவரசன் மனதிற்குள், இவன் ஏதும் தெரிஞ்சு இப்படி பேசுகிறானா, இல்லை இவன் எதர்ச்சியாக பேசுறது நமக்கு இப்படி தோணுதா என்று நினைத்து கொண்டான். நைட்டு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, இன்னைக்கு வீட்டுக்கு மாமா ஃபேமிலி எல்லாம் வர்றாங்க இல்லை, அதனால் இன்னைக்கு ஃப்ரீ பண்ணிக்க நைட் ஒர்க் பண்ண வேண்டியதாக போச்சு. ஓ ஓகே ஓகே என்று இழுத்தான். சரி, இன்னும் அவங்க யாரும் வரலையா, அம்மா எங்க என்று வீட்டை சுற்றி பார்வையை சுழற்றினான். இப்போதான் ஃபோன் பண்ணாங்க, மாமாவுக்கு முக்கியமான வேலை இருக்குதான், அவரும் அத்தையும் மதியத்துக்கு மேலே வர்றாங்களாம். இப்போ இனியா ஜோதி அண்ணியை மட்டும் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாங்க. எப்படியும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. அவங்க இங்கே வந்து தான் சாப்பிடணும்னு அம்மா கண்டிஷன் வேற போட்டிருக்காங்க என்றான். ஓ ஓகே, அப்போ நான் போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று விட்டு அவன் பதிலை கூட எதிர்பார்க்காமல் மாடிக்கு ஓடிவிட்டான். இளவரசன் குளித்துவிட்டு அவன் அறையை விட்டு வெளியே வரும்போதே கீழே பேச்சுக்குரல் கேட்டது. உடனே அவன் கீழே இறங்கி வந்தான். மாடி வளைவில் அவன் நிற்கும் போது இனியாவின் பார்வை அவனை தேடுவதை கவனித்தான். அவனுக்கு இப்போதுதான் பெரும் நிம்மதியாக இருந்தது. கீழே அவன் சென்றவுடன் இனியா அவனை கவனிக்காதது போல் சந்துருவிடமும் அவன் அன்னையிடமும் பேசிக்கொண்டிருந்தாள். இளவரசன் மனதிற்குள் சிரித்து கொண்டான். ஜோதிதான் இளவரசனிடம் பேசிக்கொண்டிருந்தாள். அபியும் கூட வந்திருந்தாள். அவள்தான் அந்த வீட்டிற்கே கேட்கும் அளவுக்கு சலசலத்து கொண்டிருந்தாள். பின்பு அனைவரும் பேசிக்கொண்டே சாப்பிட்டார்கள். இளவரசனின் பார்வை இனியாவிடமேதான் இருந்தது. ஆனால் அவள்தான் கண்டுகொள்ளாமல் இருந்தாள். சாப்பிட்டு முடித்தவுடன் ராஜலட்சுமி தனது இரண்டு மருமகள்களையும் அருகில் அமர வைத்து பேசிக்கொண்டிருந்தார். இனியாவிற்குத்தான் மாறி மாறி நன்றி கூறிக்கொண்டிருந்தார் ராஜலட்சுமி. நீ இல்லைனா நான் கடைசி வரைக்கும் என் அண்ணனை பார்க்காமலேயே போய் சேர்ந்திருப்பேன். பெரிய கூட்டு குடும்பத்தில் பிறந்துட்டு இவங்க அப்பா மேலே இருந்த பிரியத்தால் எல்லோரையும் பிரிஞ்சு வந்துட்டேன். என்னதான் இங்கே இவங்க அப்பா சந்தோஷமாக வச்சிருந்தாலும் அவ்வளோ பெரிய குடும்பத்தில் எல்லாரு கூடவும் இருந்துட்டு இங்கே தனியாக இருக்கிறது எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுவும் ராஜா அண்ணானா எனக்கு ரொம்ப இஷ்டம் என்று பேசிக்கொண்டே சென்றார். விடுங்க அத்தை, நாம் எல்லாம் சேரணும்னு இருக்கு, அதான் அதுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சு நாம் சேர்ந்துட்டோம். இதில் என் பங்குன்னு எதுவும் இல்லை. நீ என்ன சொன்னாலும் ஒன்னால தான் நம்ம குடும்பம் சேர்ந்ததுமா. சரி, அதை விடுங்க அத்தை என்று இனியா எப்படியோ பேச்சை மாற்றினான். சந்துருதான், அம்மா நானும் அண்ணனும் இங்கே தான் இருக்கோம், எங்களையும் கொஞ்சம் கவனிங்க என்றான். போங்கடா, நீங்கள் எங்கே போக போறீங்க?
எனக்கு ஒரு பொம்பளை குழந்தை இல்லையேன்னு எனக்கு எப்பவுமே ஏக்கம்தான். இப்போ என் மருமகள்களை பார்த்தாச்சும் அந்த குறைய தீர்த்துக்கிறேன் என்றார். அது சரிம்மா, நேற்று மாமா வீட்டில் நம்மளை எப்படி கவனிச்சாங்க? இப்போ நாம் சாப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வர சொல்லி இருக்கலாம்ல. அப்புறம் அண்ணிங்க நம்ம கவனிப்பு சரியில்லைன்னு சொல்லிட போகிறாங்க என்றான். ஆமாடா, அது சரி, நானே போய் என் மருமகள்களுக்கு எடுத்துட்டு வர்றேன் என்று உள்ளே சென்றான். இனியாவும் ஜோதியும் வேண்டாம் அத்தை, அப்புறம் சாப்பிடலாம்னு எவ்வளோ சொல்லியும் அதை கேட்காமல் உள்ளே சென்று விட்டார் ராஜலட்சுமி. பின்பு இவர்கள் அனைவரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். ஜோதிக்கு ஃபோன் வரவும் அவள் ஃபோனை எடுத்துக்கொண்டு சென்றாள். திடீரென்று இளவரசன், சந்துரு உனக்கு கும்கி படத்தில் பிடிச்ச சாங்கு சொல்லேன் என்றான். ஏனண்ணா திடீர்னு கேட்குற? இல்லடா, நைட்டு அந்த ஃபிலிம் சாங்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு சாங் பிடிச்சது. அந்த ஃபிலிமில் மோஸ்ட்லி எல்லா சாங்ஸும் நல்லா தான் இருக்கும். உனக்கு எந்த சாங்கு பிடிக்குதுன்னு கேட்டேன் என்றான். நான் இன்னொரு டைம் கேட்டுட்டு சொல்கிறேன் அண்ணா. உனக்கு என்ன சாங் பிடிச்சிருக்கு? எனக்கு ஒன்றும் புரியலை. அந்த சாங் ரொம்ப பிடிச்சிருக்குடா. அதில் எனக்கு பிடிச்ச லைன் கட் பண்ணி வச்சிருக்கேன், கேளேன் என்று விட்டு இனியாவை பார்த்தவாறே தன் மொபைலை எடுத்து அந்த சாங் ப்ளே செய்தான். அலையிற பேயா அவளது பார்வை என்ன தாக்குது, வந்து என்ன தாக்குது, பரவுற நோயா அவளது வாசம் என்ன வாட்டுது, நின்று என்ன வாட்டுது என்று ஓடியது.